வீடு கிளீனிங் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு.
ஆ
ஊருக்கு ஊருக்கு வர ஆரம்பிக்குது. நல்லபடியா நம்ம பால் காய்ச்சி முடிச்சாச்சு. நல்லபடியா பொங்க வச்சு பாலெல்லாம் பொங்கி வந்துடுச்சு. ஹாய் my families, அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸ்டார்ட் ஆகுது, ஸ்டக் ஆகுது.
ரூப்டா மாதிரி தான் இன்னைக்கு
ஐயோ, அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். இன்னைக்கு வந்து நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, வீடு பால் காய்ச்சறதுன்னு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அம்மா வந்து முன்னாடி க்ளீன் பண்றதுக்காக முன்னாடி போயிட்டாங்க. நம்ம வந்து இப்போ டிப்டாப்பாக ரெடி ஆயிட்டு இப்போ அப்படியே கிளம்ப போறோம்.
பொங்கலோட அவுட்புட்டா இதுதானா?
ஏன் சொல்றீங்க, நம்ம நேரமா என்னமோ தெரியல. அந்த டெய்லர் அக்காவுக்கு வந்து உடம்பு சரியில்லையா, அதனால தைக்க முடியல, கொஞ்சம் தப்பா எடுத்துக்காதீங்க சாரி அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல விடுங்க அப்படின்ட்டு ரெனீஸ்க்கு மட்டும்தான் புது ட்ரெஸ் இன்னைக்கு.
எங்க ரெனீஸ்க்கு மட்டும் நல்லா சட்டை எடுத்தாச்சு, வேட்டி சட்டை எடுத்துருச்சு. ஏப்பா
புதுசா வேட்டி செட்டு ரெனீஸ்.
ம் சரி, அதை கடிக்காது.
அதனால நம்ம அவுட்ஃபிட் எல்லாம் இதே தான். சரி அவுட்ஃபிட் எப்படி இருந்தா என்ன, நம்ம போய் நல்லபடியா பால் காய்ச்சுவோம்.
நம்ம போய் புது வீடை பார்ப்போம், அப்புறம் பால் காய்ச்சுவோம்.
ம்
சரி.
ஆமா, பாட்டி வந்து இதுக்கப்புறம் அப்படியே பின்னாடி வருவாங்க.
ஆ பாட்டி அப்பாலாம் இன்னும் வர வேண்டியது இருக்குது.
ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, அப்போ வந்து வந்துக்குவாங்க.
அவ்வளோ அப்புறமா எல்லாம் அவங்க ரெடி ஆகட்டும்.
ம் பின்னாடி வருவாங்க.
நான் போயிட்டு எல்லா வீடு துடைக்கிறது அதெல்லாம் பண்ணிடுவோம்.
க்ளீனிங் பண்ணிட்டோம்னா கரெக்டாக பால் காய்ச்சும் போது எல்லாரும் வந்துருவாங்க.
சரி, ஓகே.
சரி வாங்க போலாம். வீடு க்ளீனிங் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அம்மா வந்து முன்னாடியே வந்து கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. பெயிண்ட் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால நம்ம இப்போ காலையில க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கு. அதனால இப்போ காலையில க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒன்பதரைக்கு தான் வந்து நல்ல நேரம், அதனால அதுக்குள்ளே டக்குன்னு க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பால் காய்ச்சிட வேண்டியதுதான். டக்குன்னு பண்ணுவோம். அவ்வளோ வேலைகள் எல்லாமே முடிஞ்சது, க்ளீனிங் எல்லாம் முடிஞ்சாச்சு. நம்ம இதுக்கு மேலே சாமி கும்பிட வேண்டியது தான். வரிசையாக எல்லாம் சொல்லியிருந்தீங்க இல்லையா, கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க மஞ்சள் அப்புறம் உப்பு இதெல்லாம் தான் ஃபர்ஸ்ட் கொண்டு போகணும் சாமி ஃபோட்டோ அப்படின்னு. அந்த அதே மாதிரி ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ரெனிஸ் வந்து இங்கே வந்தது கெஸ்ட்டு பிடிச்சிட்டு புதுசாக கெஸ்ட்டு பிடிச்சி அங்கே பாருங்க தோசை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். பசியா காலையிலே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கிளம்பி வந்தனால பசிக்குதுன்னு சாப்பிட்டுட்டு இருக்கான். நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவோம் வாங்க. இவ்வளோ வந்து கேஸில் கூட வச்சு செய்யலாம். ஆனால் நிறைய பேர் சொன்னாங்க, வீட்லேயும் சொன்னாங்க இந்த மாதிரி கல் வச்சு செஞ்சால் பரவாயில்ல நல்லது அப்படின்னாங்க. அதுக்காக புதுசாக செங்கல் எல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அவங்க வந்து அதாவது வீட்டுக்காரங்க அந்த அம்மாவும் அந்த அப்பா வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாம் எது வேணாலும் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு மண் எல்லாமே எனக்கு விரவெல்லாம் பாருங்க எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவ்வளோதான். நல்ல நேரம் வந்து ஒன்பதரை டு பத்தரை, அதனால் அந்த நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோதான், ஸ்டார்ட் பண்ணிடலாம், டைம் ஆயிடுச்சு தானே. ஆ
ஆ
பாருங்க பாருங்க, வர ஆரம்பிக்குது. வருது வருது, பயமா இருக்கு.
இதுக்கெல்லாம் இல்லை பையா,
எல்லாம் எந்த பக்கம் வரும்னு சொல்லுவாங்களே, எந்த பக்கம் வரும் அந்த பக்கம் வருது,
நீ பாத்திரத்தை கொஞ்சம் அந்த பக்கம் வை.
எந்த பக்கம் வரும்,
அந்த பக்கம். ஆ
கீழே வர மாட்டேங்குது, எந்த பக்கம்
அது இன்னும் கொஞ்சம் அனல் வை. இரு. ஓகே ஓகே ஓகே
கும்பிடு, சாமி கும்பிடு. நல்லபடியா நம்ம பால் காய்ச்சி முடிச்சாச்சு. நல்லபடியா பொங்கல் வச்சு பாலெல்லாம் பொங்கி வந்துருச்சு. எல்லாரும் சாமி கும்பிட்டு திருப்தியா முடிச்சாச்சு. இப்போ வந்து பாட்டி வந்து இன்னைக்கு தானே வந்து வீட்டுக்கே ஃபர்ஸ்ட் டைம் வராங்க, இதுக்கு முன்னாடி வரவே இல்லை. பார்த்து எப்படிமா இருந்துச்சு உனக்கு? சூப்பரா இருக்கு. அப்பா பாருங்க, அப்பா நேத்தே வீடியோல பார்த்துட்டு அமைதியான கேரக்டர் போல அப்படின்னீங்க. அப்பா எப்பயுமே அமைதி தான், அம்மா தான் ரக்கட் பர்சன், அம்மா தான் மிரட்டுவாங்க. அப்பா எப்பயுமே திட்ட மாட்டார், அடிக்க மாட்டாரு, அமைதியா இருப்பாரு. இவன் பாருங்க, பால்ல ஜிலேபி தொட்டு சாப்பிட்றோம் பாருங்க. இன்னொரு புத்திசாலித்தனம். ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. பொங்கல் அதுமா நம்பிட்டு பால் காய்ச்சினது இன்னும் கூடுதல் சந்தோஷம் மாதிரி இரட்டிப்பு சந்தோஷம் தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி நல்லபடியாக வீடு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். உங்களுக்கும் பொங்கல் இந்த தை பிறந்தா வழி பிறக்குங்கிற மாதிரி எல்லாரும் நீங்களும் நல்லா இருக்கணும் நாங்களும் வேண்டிக்கிறோம். எல்லாருக்கும் மறுபடியும் ஹாப்பி பொங்கல். இப்போ நல்லபடியாக பால் காய்ச்சி ஸ்வீட் எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சாச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு போய் பொங்கல் செலிப்ரேட் பண்ண வேண்டியதுதான். நேற்றே வந்து நம்ம வீட்டில் பொங்கல் வச்சுட்டோம். இன்னைக்கு வந்து மாட்டு பொங்கல் செலிப்ரேஷன் தான் நம்ம ஊரில் நல்லா பண்ணுவாங்க. அதையும் போய் அப்படியே செலிப்ரேட் பண்ண வேண்டியதான் கையோட.
சரி ஓகே, நல்லபடியாக முடிஞ்சு. இப்போ அடுத்து வந்து மூணு நாள் நம்ம ஊரில் இருந்துட்டு அதுக்கப்புறமா ஞாயிறு இல்லைன்னா திங்கள் வந்து இங்கே
ஆமா,
வீடு புகுந்துருவோம். சரி ஓகே,
ஏன்னா வியாழன் வெள்ளி எல்லாம் பாத்திரம் எடுக்கக்கூடாதா சனின்னு சொன்னாங்க. அதனால ஞாயிற்றுக்கிழமை எடுத்துட்டு நம்ம அப்படியே திங்கக்கிழமை வந்துடலாம். திங்கக்கிழமையிலிருந்து திங்கக்கிழமையிலிருந்து விளாக்ஸ் வீடியோஸ் எல்லாமே இங்கிருந்து நம்ம புது வீட்டுல இருந்து வரும்.
இரு. ஆ Okay okay bye.
okay,
எல்லாம் பாய் சொல்லுங்க. டேய் பாய்.
பாய்.